வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம வீடியோல எத பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் வரும்போது அ இந்தியன் ரயில்வேல வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணோம். அதாவது அ ரிசர்வேஷன் நம்ம வந்து பண்ணி வர்றோம்ல, அந்த மாதிரி ரயில்வேல பண்ணி வரும்போது, ரயில்வேவோட அப்ளிகேஷனோட ஸ்விக்கி வந்து கனெக்ட்ல இருக்கு. Online food delivery application. So அதில ஃபுட் ஆர்டர் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு? எந்த மாதிரி வந்து அ கரெக்ட்டா வந்து டெலிவரி ஆச்சா? அ ஃபுட் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சா? அப்படின்னு சொல்ற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஒரு லைவா ஒரு டெஸ்ட் பண்ணோம் ஓகேங்களா? அதுக்காக தான். ஸோ பார்த்துட்டு ரயில்வேல அப்பப்போ பயணம் பண்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அதில உள்ள மைனஸ், அதாவது நெகட்டிவ் என்ன, அ பாசிட்டிவ் என்ன அப்படின்னு சொல்றத நீங்களே வந்து தெரிஞ்சுக்கிறங்க. ஸோ வாங்க நம்ம டெஸ்ட் பண்ண வீடியோவ கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
நண்பா, இன்றைக்கி வந்து நம்ம சென்னை டு ராமேஸ்வரம் ட்ரெயினில் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம பிஎன்ஆரை வச்சு ஆர்டர் பண்ண போகிறோம் ஃபுட்டு. இப்போதைக்கு இருக்கிறது செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன், பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம செங்கல்பட்டு ஜங்ஷனில் இருக்கோம், தெரியுதுங்களா? ஸோ இப்போதைக்கு நம்மளோட பிஎன்ஆரை போட்டு ஆர்டர் பண்ண போகிறோம். போடுறா.
இதுதான் இதுதான்.
ஆ, பிஎன்ஆர் போடு. இப்போ நம்ம பிஎன்ஆரை போட்டோம். ஆர்டர் பண்ணி பார்ப்போம் கரெக்டாக எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது நம்ம இதுவரையே பண்ணலை, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்கிறதுக்காக.
ஆ சரி, நைட்டு பஸ் பாத்து படுக்கிறப்ப தப்பு.
தேடிக்கிட்டு இருக்கோம் என்ன ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எதையாவது ஒன்று போட்டுவிடு. இப்போ டைம் என்னாச்சுன்னா ஆறு ஐம்பத்தி ரெண்டு ஆயிருக்கு, தெரியுங்களா? ஆறு ஐம்பத்தி ரெண்டு. சரி, அப்படின்னா பிஎன்ஆரை வச்சு அடுத்து விழுப்புரம் ஸ்டேஷனில் தான் வந்து டெலிவரி இருக்காமா பார்க்கலாம். விழுப்புரம் ஸ்டேஷனில் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆறு ஐம்பத்தி ரெண்டு. விழுப்புரம் ரீச் வந்து எட்டு இருபது எனக்கு பிடிச்சிருக்காங்க. இப்போமே பண்ணி வச்சு சூடெல்லாம் ஆறுன பின்னாடி வரப்போகுதா இல்லை சூடாகவே வருதா எல்லாத்தையுமே செக் பண்ணலாம். ஆ, எத்தனை போடுறதே தெரில, எல்லாமே நல்லா இருக்கு. ஆ, இது வந்து கார்ன் மோமோஸா? ஏழையும் போடுவோம், ஏதாவது எதுனாலும் ஓகே, எதை போட்டாலும் சரி. போதும் போதும் போதும். பிரிச்சுவிடு. ஒரு பொருளை ஆர்டர் பண்ணிட்டோம், சும்மா செக்கிங் தான் மக்களே. ஏடு ரேட்டு வந்து ஒன்று வந்து நூற்றி பதினேழு ரூபாயா சிக்கன் சாண்ட்விட்சு, ஒன்று வந்து பெரிய பெரிய ப்ரைஸ் தொண்ணூற்றொம்பது ரூபா. டோட்டலாக எவ்வளோ வந்திருக்கு? டோட்டலாக வந்து இரநூத்தி அறுபத்தேழு ரூபா. சரிதான், மேலே delivery at eight twenty five P M Villupuram போட்டிருக்காங்க. அதில் உள்ள கூப்பன் கோடு எல்லாத்தையும் கொடுத்தாச்சு சேவ் பண்ணுறதுக்கு, ஏதாவது சேவிங்ஸ் கிடைக்குமே அப்படின்னு சொல்கிறதுக்காக, ஆஃபருக்காக. ஸோ ப்ளேஸ் பண்ணிடுவோம். ஆர்டர் கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு டைம் வந்து ஆறு ஐம்பத்தி மூணு. பே பண்ணியாச்சு, பே பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. தனி போடு.
ஆர்டர் வந்து ப்ராசஸிங்கில் இருக்குது. ஓ, ஆர்டர் ப்ளேஸ் ஆயிடுச்சு. இப்போதைக்கு ஆறு ஐம்பத்தி நாலு விழுப்புரத்தில் வந்து டெலிவரி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தானே. ஆல்ரெடி எதுவும் வீடியோஸ் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி நம்மளும் செக் பண்ணி பார்ப்போம். அது மாதிரி டேஸ்டியாக இருக்கா, இல்லை சூடாக இருக்குதா, இல்லை சூடு ஆறி போயிருக்கா, எல்லாத்தையும் செக் பண்ணலாம். இப்போதைக்கு ட்ரெயின் மாதிரி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு, போய்கிட்டு இருக்கு. ஒன்ஸ் ஆர்டர் வரவும் கன்டினியூ பண்ணுவோம் மக்களே. ஆர்டர் டீட்டெயில்ஸில் வந்து நம்ம பிஎன்ஆர் நம்பர் கொடுத்துட்றோம்ல, ஸோ அதில் வந்து நமக்கு தெரிஞ்சிடும் எந்த கோச் எந்த சீட்டுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி இதில் வந்துடுது பாருங்கள். ஸோ நம்ம எந்த கஃபேல ஆர்டர் பண்ணோம், எந்த சீட்டில் வந்து டெலிவரி பண்ணோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்க்கலாம். எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்ப்போம். நல்லா ப்ராப்பராக வருதா இல்லை ஏனோ தானோன்னு வருதா அப்படின்னு.
நம்ம ஒரு ஆறு ஐம்பத்தஞ்சு சம்திங்கில் ஆர்டர் பண்ணோம். இப்போ பாருங்கள் ஏழு பதினாலு ஆகிட்டு. பட் இன்னுமே எப்படி இருக்குன்னா மெசேஜ், எங்களுக்கு வந்து உங்கள் ஆர்டர் கிடச்சிருக்கு, நாங்கள் இன்னும் ப்ரிப்பேர் பண்ணுவோம், பட் எப்போன்னா டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு சொல்கிறதுக்காக கரெக்டான டைமில் ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ பார்க்கலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுல. Cake T N thirty eight will start preparing your order, just time to ensure your food is delivered fresh. So நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது அவங்களோட கணிப்பு. இப்போதைக்கு ஒரு ஸ்டேஷன் வருது. என்ன ஸ்டேஷனு? மேல்மருவத்தூர் வந்துருச்சு. பார்க்கலாம் விழுப்புரத்தில் என்ன நடக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லை ஃப்ரெஷ் இல்லாமல் இருக்கான்னு. அதை காட்டு அப்படி மெசேஜ் மெசேஜை காட்டா அதை காட்டு.
ஏன் மொபைல் வேணும்?
இப்போ நம்ம திண்டிவனம் வந்துட்டோம். டைம் வந்து எட்டு இருபத்தஞ்சுக்கு வரும்னு போட்டாங்க. இப்போ டைம் வந்து ஏழு ஐம்பதுக்கு. ஸோ இப்போதைக்கு ஆர்டரை வந்து டெலிவரி பார்ட்னர் வந்து பிக் பண்ணிட்டாங்க.
ஒரு மெசேஜ் எவனாட்டும் மொபைல் அடிச்சிடாங்க பயந்துக்கு
டெலிவரி பார்ட்னர் வந்து பிக் பண்ணிட்டாங்க. பார்க்கலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட கான்செப்டே ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறது தான். ஓகே, அடுத்த ஸ்டேஷனான விழுப்புரத்தில் சந்திக்கலாம்.
இவ்வளோ இவ்வளோ டைம் என்ன? டைம் காட்டு எட்டு இருபது. ஆ, நம்ம இருந்தா இருக்காப்ல. அப்படி
காரைக்குடி ராமநாதபுரம் வழியாக ராமி
ஆர்டர் வாங்கியாச்சு நண்பா.
Villupuram junction received.
தாங்கி गाड़ी तस्सा दो दो छः छः एक छः ओ ते वृद्धाचलम अरियलूर तिरुचिरापल्ली काரைக்குடி ராமநாதபுரம் ஆய்குக்கில் ராமேஸ்வரம் जाने वाली टेम्पल टुपपा.
ஓகே, விழுப்புரம் சந்தித்தோம்.
எப்படா சுட சுட இருக்காடா? சுடுதா என்னன்னு பார்த்தா வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
இதான் நம்ம ஆர்டர். ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணது கரெக்டாக விழுப்புரம் வந்துருச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்கிற எல்லா ஃபீட்பேக்கும் நாங்கள் இந்த வீடியோவில் கொடுக்குறோம்.
எடுங்க பாஸ், என்னென்ன இருக்குது அப்படின்னு. என்னது இது?
வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு கட்டு, உள்ள ஒரு டிசிப்ளின்.
போடு. ஆ சரி. அடுத்து
ஏய் என்ன சூடாக இருக்குது?
சாண்ட்விச் சூடாக இருக்குது. என்ன பேக்கிங் தான் கெடுதி, வேறு வழி இல்லை. என்ன ஒன்று ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிட்டு ஆகணும் மக்களே. டீசெண்டாக இருக்குது, எல்லாமே கெடுதி தான். அடுத்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரையா?
இல்லை.
Okay super. ஆ அடுத்து
மீன்ஸ்.
ஓ மைனஸ். ஓகே.
தப்பா செஞ்சிருக்காங்க.
என்னக்கா எக்லெஸான்னு தெரில, தடை செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாம். ஒரு டொமேட்டோ சாஸ். ஓகே ஓப்பன் பண்ணு, சாப்பிட்டு பார்ப்போம்.
நாங்கள் சாப்பிட போகிறோம். அதெல்லாம் நாங்கள் வீடியோவில் சொல்லலை. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் சொல்கிறோம் நல்லா இருந்துச்சா இல்லையா. சாண்ட்விச் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாண்ட்விச் ஒர்த்தே இல்லை நண்பா, ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து சாண்ட்விச் சாப்பிட்டோம், சுத்தமாக நல்லா இல்லை. ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்றோம், மொறு மொறுன்னு இல்லை, பட் நல்லா தான் இருக்குது. ஆனால் மொறு மொறு இல்லை, தெரியுதுல்ல உங்களுக்கு, ஃப்ளெக்சிபிளாக இருக்குது பாரு. மொறு மொறுன்னு உள்ளதெல்லாம் இல்லை.
ஏதோ இப்போ நீங்கள் போகிறீங்க
ரயில்வே ஸ்டேஷனில் வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்லாம். ருசிக்காக சாப்பிட முடியாது, பசிக்காக சாப்பிட்லாம்.
இது நல்லா இருக்காது.
பரவாயில்ல. சாண்ட்விச்சோட கம்பேர் பண்ணும்போது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பரவாயில்லாமல் இருக்குது.
நம்ம ஓவராலாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டதில் என்ன விஷயம்னா, மேக்ஸிமம் அந்த ஸ்டேஷன் வர்றதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணால் நல்லாயிருக்கும். அது மாதிரி என்னென்ன ஃபுட்டுலாம் வந்து சூடாக சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபுட்டு எல்லாத்தையுமே தவிர்த்துருங்க. அதை தவிர்த்து மற்ற ஃபுட்டு எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆர்டர் பண்ணலாம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விக்கி இதுகள்லாம் இல்லாத போது நம்ம ட்ரெயினில் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப பேருக்கு பிடிக்காம இருக்கும். பர்சனலாக எனக்குலாம் வந்து சுத்தமாக பிடிக்காது. அதுக்கு அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து அந்த சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கிற ஃபுட்டு எல்லாத்தையுமே தவிர்த்துருங்க. அது வரும்போது ரொம்ப நல்லாவே இல்லை, சுத்தமாக வந்து நல்லா இருக்குன்னா சொல்ல முடியாது, நல்லாவே இல்லை. ஸோ ஃபுட்டு மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் ஆறுனாலும் பரவாயில்ல நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிற எல்லா ஃபுட்டுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மாதிரி மேக்ஸிமம் அந்த ஸ்டேஷன் வர்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டுமே ஆர்டர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எதுவும் ஆர்டர் பண்ணாதீங்க. மற்றபடி அதை வந்து கரெக்டாக பேக் பண்ணி வர்ற விதமாக இருக்கட்டும், டெலிவரி பண்ணுற அந்த கோச்லேயே கரெக்டாக வந்து கொடுக்குறாங்க. அதில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அப்ளிகேஷன்லையுமே கரெக்டான அப்டேட் வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. So must try. நீங்கள் ஒரு டைம் பண்ணுறீங்க, எனக்கும் ஒரு டைம் பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அடிக்கடி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகாது, எப்போமாவது ட்ராவல் பண்ணுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு ஓவராலாக எப்படி இருந்துச்சு லைவாகவே நான் டெஸ்ட் வந்து காட்டிட்டேன். ஸோ இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கிண்ட்டு கொடுக்கணும்ல, அதுக்காக தான் இந்த ஃபைனலாக வந்து இந்த என்க்ளோசரை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க நண்பா.